Hi, my name is Ashokamani. நான் ஜிவி கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு ஷாப் வச்சு நடத்திருக்கோம் முகப்பேர் ஈஸ்டில். இங்கே நாங்கள் வந்து லேப்டாப் அண்ட் டெஸ்க்டாப் வந்து ஹோல்சேல் ரேட்டாக பண்ணுறோம். எங்ககிட்ட வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து நல்ல லேப்டாப்ஸ் இருக்குது. சிசிடிவி கேமரா வந்து தவா, ஹிக்விஷன் எல்லாமே branded, full and full branded பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் மார்க்கெட் ரேட்டே மார்க்கெட் ரேட்டோட எங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்குது எல்லாமே. இப்போ லேப்டாப்ஸ் பண்ணுறோம், ஆக்சசரிஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, சிசிடிவி கேமராஸும் ஹோல்சேலில் பண்ணுறீங்களா?
ஆமாம், சிசிடிவி கேமரா ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற எல்லா ஷாப்பில் கிடைக்கிறத விட என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. லேப்டாப்ஸ் அண்ட் டெஸ்க்டாப்ஸ் நியூ ஒன்றும் பண்ணிகிட்ருக்கோம், ரீஃபர்பிஷ்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ ஒரு நாலு சிசிடிவி வீட்டுக்கு போடணும்னா எவ்வளோ ஆகுது மேடம்?
டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் சார். வெறும் நாலு கேமரா, அதுவும் டூ இயர்ஸ் வாரண்டியோட.
டிவிஆரோட?
D V R, hard disk, cable, full செட்டப்போட உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு. நாலு camera with H D camera with வாய்ஸோட.
இதே மூணு கேமரானா மூணு.
மூணு கேமரானா உங்களுக்கு டென் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்.